எங்களுடைய நினைவுகளில் எத்தனை எத்தனையோ கலைஞர்கள் இருந்தாலும் எங்களையும் ஒரு பொருளாக பாவித்து அவர்கள் காலத்திலே வாழ்ந்த ஆரம்ப காலத்திலே பழகிய விசுவாசிகள் அந்த ஒரு நட்புக்கு ஒரு இலக்கணமாக வாழ்ந்த அன்புக்காக இங்கே அழைத்து எங்களை ஏதோ அவங்களுக்கு எல்லாம் நீங்க வந்திருக்கிற எல்லாருமே சிறந்த பாடகர்கள், சிறந்த பன்னிசை கலைஞர்கள், எல்லா பாடகர்களும் நடிப்பிசைவாளர்களும் வருகை தந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பாடலோடு நம்முடைய நாடக ஆசான் சிறந்த கலை நன்மணி விருதெல்லாம் வாங்கிய ஆறுமுக அண்ணா அவர்கள் சிறப்பான கலைஞர்களை வழிநடத்தி கொண்டு அகில உலகமெங்கும் இயலிசை நாடகத்தமிழால் வென்று வரக்கூடிய கலை வாழ்க வளர்க என்று இந்த பாடலோடு திருநிறைவு செய்கிறோம். வாழ்ந்தாலும் வருவோம், தாழ்ந்தாலும் வருவேன். இன்னும் இந்த விழாவானது அடுத்த ஆண்டு இன்னும் வெகு விமரிசையாக நிகழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறோம். மெய்யன்பர்களே, நிச்சயமாக எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார் என்பார். அவர்களெல்லாம் வாழ வேண்டும், இன்னும் கலைஞர்கள் வர வேண்டும், இன்னும் நிறைய பிரம்மாண்டமான கலைஞர்கள் வருகை தந்து இந்த ஓயாத காலையிலிருந்து அன்னதானம் போட்டுக்கொண்டே இருக்கணும், வருகை தந்த கலைஞர்கள் வந்து கொண்டே இருக்கணும். இந்த விழா இன்னும் சிறப்பு பெற அடுத்த ஆண்டு இன்னும் மென்மேலும் சிறப்பாக இருக்கணும்னு இறைவனிடத்திலே பிரார்த்திக்கிறோம். வாழ்ந்தாலும் வருவேன், தாழ்ந்தாலும் வருவேன், வள்ளலே உன்னை காணத்தான், வள்ளலே உன்னை காணத்தான் நான் வாழ்ந்தாலும் வருவேன்,
தாழ்ந்தாலும் வருவேன், வள்ளலே உன்னை காணத்தான்,
வள்ளலே உன்னை காணத்தான். நாள்தோறும் எங்கும் செய்வாய் தொண்டு, நாள்தோறும் எங்கும் செய்வாய் தொண்டு, நலமுடன் வாழ்வாய் என்றாயன்று, நாள்தோறும் எங்கும் செய்வாய் தொண்டு, நலமுடன் வாழ்வாய் என்றாயன்று, நிலையான வாழ்வு வந்திடும் என்று,
நிலையான வாழ்வு வந்திடும் என்று.
தொண்டுன்னா என்ன தெரியுங்களா? நாம எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் தொண்டு செய்கிற போதுதான், இறங்கி வருகிற போதுதான் எல்லாருடைய மனசுல இடம் பிடிப்புங்க. இந்த கிட்டிக்க எடுறா அந்த ஜாட்டி, எடுறா அந்த வாழை, தட்டு எட்டா, கற்பூரம் எட்டா எல்லாரும் சொல்லுவாங்க. இவங்களே ஜாட்டி எட்டான்னு கூட்டி இவங்களே உதவ வாங்குவாங்க. அதுதாங்க தொண்டு, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. தெல்லாரம்பட்டி சுவாமியுடைய பாடல் இது. நாள்தோறும் எங்கும் செய்வாய் தொண்டு, நலமுடன் வாழ்வாய் என்றாய் என்று. தொண்டு செய்தா நீ கெட்டு போக மாட்ட, நல்லா இருப்பன்ற. நிலையான வாழ்வு வந்திடும் என்று.
நிலையான வாழ்வு வந்திடும் என்று.
நிலையான வாழ்வு வந்திடும் என்று. நிஜமாக உன்னை நான் காண வந்தேன் இன்று. நிஜமாக உன்னை நான் காண வந்தேன் இன்று. வாழ்ந்தாலும் வருவேன், தாழ்ந்தாலும் வருவேன், வள்ளலே உன்னை காணத்தான்.
வாழ்ந்தாலும் வருவேன், தாழ்ந்தாலும் வருவேன்.
வாழ்ந்தாரை கண்டால் வாழ்வுரை அளிக்கும், தாழ்ந்தாரை கண்டால் தாழ்வுரை அளிக்கும்.
வாழ்ந்தாரை கண்டால் வாழ்வுரை அளிக்கும், தாழ்ந்தாரை கண்டால் தாழ்வுரை அளிக்கும்.
பொருள் இருந்தாலே வாழ்வே பதவியை கொடுக்கும்.
பொருள் இருந்தாலே வாழ்வு பதவியை கொடுக்கும்.
பொருள் இருந்தாலே வாழ்வே பதவியை கொடுக்கும். பொறுமையாய் இருந்தால் உண்மையே நிலைக்கும். பொறுமையாய் இருந்தால் உண்மையே நிலைக்கும்.
உண்மையே நிலைக்கும். வாழ்ந்தாலும்
வாழ்ந்தாலும் வருவேன், தாழ்ந்தாலும் வருவேன், வள்ளலே உன்னை காணத்தான்.
வள்ளலே உனை காணத்தான்.
எங்கள் ஐயா ராமமூர்த்தி ஐயா உன்னை காணத்தான். நன்றி, வணக்கம்.
கீழாத்தூர் மாநகரத்தைச் சார்ந்த டி சிவலிங்கம் ஐயா அவர்கள் நாடக ஆசிரியர் பெருமான், நாடக ஆசிரியர் பெரியார் அந்த பெருமக்கள் ஏழுமலை ஐயா அவர்கள், சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், ரங்கநாதன் ஐயா அவர்கள், ராமன் ஐயா அவர்கள், முத்தரசமுண்டி சேகர் ஐயா அவர்கள், பெரியகுளம் பச்சையப்பன் ஐயா அவர்கள், வில்வாரணி வேலாயுதம் ஐயா அவர்கள். ஏன்னா இந்த புலவர் பெருமக்கள்லாம் ஜாம்பவான்கள், ஜாம்பவான்கள். அந்த பெருமக்கள் அனைவர்களும் நமக்கு இங்கே அன்பளிப்பாக 501 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். 501 ரூபாய் வழங்கியிருக்கிற அந்த குடும்பங்கள் நோயற்ற வாழ்வும் குறைவிலா செல்வம். என்ன கீழாத்தூர் நாடகாசிரியர் சிவலிங்கம் ஐயா அவர்கள், ஏழுமலை ஐயா அவர்கள், சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், ரங்கநாதன் ஐயா அவர்கள், ராமன் ஐயா அவர்கள், முத்தரசமுண்டி சேகர் ஐயா அவங்க, பெரிய குளம் பச்சைப்பன் எல்லாம் அவங்களும் அந்த காஞ்சி கடலாடி பக்கத்தில், காஞ்சி கடலாடி பக்கத்தில் இருக்கிற அந்த பெரியவங்க. நம்முடைய வில்வாரணி வேலாயுதம் ஐயா அவங்க, இந்த அன்புள்ளங்கள் அனைவரும் 501 ரூபாய் வழங்கியிருக்கிற அந்த குடும்பங்கள் நீடூடி காலம் வாழ்க வாழ்க என வணங்கி வழிபாடுகள் செய்து கேட்டுக் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய சுவாமிகளுடைய அன்புக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பாடலுக்கு எந்த நிகழ்ச்சியில போனாலும் இந்த பாட்டை பாடலாம் விடவே மாட்டாருங்க இவரு. ஆமாங்க, இவருக்கு ரொம்ப பெரிய ஒரு சினிமா பாடல் தான் அது. பொருள் அவருக்காக ஒரு பாடலை பாடி நிறைவு செய்கிறோம். என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, சருகான மலர் மீண்டும் மலராதையா. என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, சருகான மலர் மீண்டும் மலராதையா. கனவான கதை மீண்டும் தொடராதையா, கனவான கதை மீண்டும் தொடராதையா. காற்றான அவள் வாழ்வு திரும்பாதையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்றும் நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழியல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாலம்மா, மலரோடு மலராக வளர்ந்தாலம்மா. எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாலம்மா, மலரோடு மலராக வளர்ந்தாலம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா. காற்றோடு காற்றாக கலந்தாலம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்றும் நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழியல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். என்றும் உனக்காக உயிர் வாழும் துணை இல்லையா, ஒளி வீசும் எழில் கொண்ட சிலை இல்லையா. என்றும் உனக்காக உயிர் வாழும் துணை இல்லையா, அவள் ஒளி வீசும் எழில் கொண்ட சிலை இல்லையா. அவள் வாழ்வு நீ தந்த வரமல்லவா, அவள் வாழ்வு நீ தந்த வரமல்லவா. அன்போடு அவளோடு மகிழ்வாயையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்றும் நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழியல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். நன்றி, வணக்கம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் அவன் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம். அவன் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம், பெருமாலயம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம், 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 தேவாமிர்தம். சாப்பாடு தேவாமிர்தம்.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. துணையாவது சங்கு சக்கராயுதம் நாராயணா. துணையாவது சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். அவன் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம், திருவேங்கடம்.
அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம் நாராயணா என்னும் பாராயணம்
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம், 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 தேவாமிர்தம்.
தேவாமர் தேவ
சித்தி அளித்தொரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை.
தேவர்கள் மூவர்கள் யாவரும் வணங்கிட சேடர் அமைத்த மலை.
தத்துவ வேதம் உரைத்த சாரதி நித்தம் வாழுமலை.
தாயினும் இனியவன் தூயவன் மாயவன் ஆளும் ஏழுமலை.
ஏழுமலை, ஏழுமலை, ஏழுமலை. ஆ நாராயணா நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம், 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 தேவாமிர்தம்.
தேவாமிர்தம் தேவ.
நாராயணா.
நன்றி, வணக்கம்.
நன்றி அப்பா. கோவிந்தா கோவிந்தா.
சிறப்பாக எங்களுடைய, அதாவது என் தம்பின்னு சொல்லக்கூடாது, என் குருன்னு சொல்லலாம். வேற யாரும் கிடையாது, என் தம்பி கிடையாது அவன். இந்த நாடகக்கலை எனக்கு குரு அவன். அவனுடைய இந்த முதலாம் ஆண்டு விழாவினை சிறப்பாக எங்களுக்கெல்லாம் உண்மையில எவ்வளோ பெரிய பெரிய, ஏன்னா சாமி எப்படி வந்திருப்பாரு எனக்கு ஒன்றுமே புரியல. மாமா தான் சொல்கிறார் சாமி வராரா அப்படின்னு. அடாடா சாமி எங்கே வரா, என்னையா சொல்கிற அப்படின்னு. ஆமாம், கிறிஸ்தவ சாமிகளும் இங்கே வராங்கன்னு சொன்னதும் எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படிப்பட்ட பெரிய பெரிய மகான்களெல்லாம் வந்து இசைமேதைகள் உண்மையிலே ஒரு சிறப்பு. ஏன்னா சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாத போது எங்கள் மாமா வீட்டில் தான் சாப்பாடு எங்களுக்கு. 10 வருஷமாக சாப்பிட்டோம். ஒரு வேளை சாப்பாட்டுக்காக எத்தனையோ அவங்க கைடி இருக்காங்க போய் நாங்கள் ஒன்றும் வேலை செய்ய மாட்டோம், உக்காந்து நடப்போம் ஒரு ஓரமாக, இந்த பில்லுகள்லாம் எடுத்து போட்டுக்கணும். அப்படியே அவன் அந்த அம்மா கூப்பிடும், ஏய் வாங்கடா முதல்ல அவனுங்களை கூப்பிட்றாங்கன்னு. நான் முதல்ல நாங்கள் சாப்பாடு பசி எப்போ எப்போ எப்போன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு அப்படி அலைஞ்சோம் ஒரு வேளை சாப்பாட்டுக்காக எத்தனையோ காலங்கள் 10 வருஷமாக அவங்க வீட்டிலே இருந்து எங்கள் தம்பி அங்கே தான் பெரிய பெரிய மேதையானவன். உண்மையிலேயே அவங்க அப்பா உட்கார வச்சுக்குவார். அவர் பெரிய பெரிய மேதை. அந்த மேதை உட்கார வச்சுட்டு பாட்டு பாட பாட்டு பாடி தொடர்ந்து அடிப்பார் அவனை. சந்திரமதி பாடலை பாடி இதை பாடுறான்னு. உண்மையிலே அப்படிப்பட்ட எங்களையெல்லாம் எங்களோடு இணைந்து என்னுடைய மாமா அவர்கள், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா காலில் அவர் சொல்கிறதுக்கு மறந்துட்டார். காலில் செருப்பு போடுறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை, ஒரு ரூபா கொடுத்து செருப்பு வாங்க முடியாது. அவர் கல்யாணத்துக்கு அந்த செருப்பு தூக்கி போட்டு நாங்கள் என் தம்பி போட்டுக்கினான் காலில். ஏ ஓ எனக்கு குடியா அப்படின்னு வச்சுக்கடா போடா அப்படின்னாரு. ஏன்னா மாமனார் வீட்டை கேட்குறாங்க, உனக்கு செருப்பு வாங்கி கொடுமா அது எங்கடா அப்படின்னு. ஏன்னா அது மேலே ஆசை எங்களுக்கு, வேறு வழி இல்லை, எங்களுக்கு காசு தான் இல்லையே, சுத்தமாக நாங்கள் தான் ஒன்றுமே இல்லாத இருக்கிறோமே, வேறு வழி இல்லையே. சரி போடா. அவர் மட்டும் அவங்க மாமனார் வீட்டை போய் சொல்லி விடுங்க, என் மச்சான் தான் அவன், வேறு யாரும் இல்லை, போட்டுக்கிட்டோம். ஏன்னா உண்மையிலேயே அந்த மனப்பான்மையெல்லாம் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு நிகழ்வில் எங்களை சிறப்பாக எங்களுக்கு உயிர் இன்றைக்கி என்ன எத்தனையோ கலைஞர் நாங்கள் வளர்க்குறோன்னா அதுக்கெல்லாம் பொறுப்பு ஐயாவுங்க தான், வேறு யாரும் கிடையாது. இப்போ கூட அந்த மரியாதைக்குரிய ஐயாவுடைய பொண்ணை சொல்லுவேன் அடிக்கடி, ஏ அந்த பொண்ணை எட்டு வாயா, அந்த பொண்ணை எட்டு வாயா. பெரிய பொண்ணு, எனக்கு பொண்ணு, அது பொண்ணு சொல்லுவேனே தவிர அது பொண்ணு கிடையாது. அது பயங்கர மகாபாரத்தில் பெரிய பெரிய, அதாவது குருவுக்கு மிஞ்சி சிச்சி ஆயிடுச்சு அந்த பொண்ணு அப்படிதான் சொல்லணும். ஒரு சிறப்பு வாய்ந்த கலைஞராக இங்கே மரியாதை சுவாமி அவர்களுக்கு எங்களை செஞ்சிக்கோட்டை ராஜா தேச மன்றத்தின் ஆசிரியராக பொறுப்பேற்றிருக்கும் ஆறுமுகம் அவர் கரங்களால் மரியாதைக்குரிய சுவாமி அவர்களுக்கு இங்கே பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. இங்கே சிறப்பாக மகாபாரத சொற்பொழிவில் ஜாம்பவானாக விளங்கி கொண்டிருக்கும் இந்த தமிழகமே தெரியும் அவர் யாருன்னு. ஒரு பாடல் பாடி அழ வச்சிருவார். அந்த மாதிரி ஒரு பாட்டில் ஒரு சிறப்பு வாய்ந்த மகாபாரத பிரசங்கியார், பாரத பிரசங்கியார், பன்முக கலைஞன், மிருதங்கம் அடிப்பார், ஹார்மோனியம் வாசிப்பார், எல்லாமே தெரியும் அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய புலவன்பாடி சேர்ந்த மகாபாரத கலைஞர் மரியாதைக்குரிய சொற்பொழிவாளர் ஐயா ரத்தன ராமசோதி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய செஞ்சிக்கோட்டை ராஜா தேச நாடகமுறை ஆசிரியராக பொறுப்பேற்றிருக்கும் ஆறுமுக கரங்களால் இங்கே பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. இங்கே சிறப்பாக அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிற என்ன உண்மையிலேயே சொல்லின் செல்வி சிம்மக்குரல், அந்த பொண்ணு வேற ஒன்றும் கிடையாது, சிம்மக்குரல் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா எப்படி மிரட்டி பாருங்க. ஏன்னா ஒரு ஊர் பாரத்துக்கு போய் பாருங்களேன், அந்த பொண்ணு மிரட்டுறது ஆச்சரியமா இருக்கும். எடுத்துன்னு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இசையால் தன் வயப்படுத்துகின்ற, மக்களை வயப்படுத்துகின்ற மரியாதைக்குரிய சிம்மக்குரல் செல்வி மரியாதைக்குரிய உதயராணி அவர்களுக்கு எங்களுடைய ஆசிரியர் கரங்களால் இங்கே பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
மரியாதைக்குரிய இவர்களோடு இந்த இசையிலே பயணித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய பஞ்சாசரம், உண்மையிலே பாடல்லையே அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் அந்த பாடும் போது எப்படி இருக்கு பாரு அந்த பாடலை. உண்மையிலே ஒரு சிறப்பு வாய்ந்த கலைஞனாக, ஒரு இசைக்கலைஞனாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய பஞ்சாசரம், கங்காபுரத்தை சேர்ந்த பஞ்சாசரம் ஐயா அவர்களுக்கு, கீழானூர் கிராமத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய எங்களை வாழ வைத்து மரியாதைக்குரிய கோபால ஐயா அவருடைய சிஷ்யனாக வழங்கி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஐயா பஞ்சாசரம் அவர்களுக்கு என்னுடைய ஆசிரியர்களால் இங்கே பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. வணக்கம். இப்போ
பேரன்புமிக்க கிராம பொதுமக்கள்.